ஆன்மீக அன்பர்களுக்கு எனது காலை வணக்கங்கள். இன்று குரோதி தமிழ் வருடம் வைகாசி மாதம் ஏழாம் தேதி இருபது ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மே மாதம் திங்கட்கிழமை. இன்று பிரதோஷம். இன்றைய நல்ல நேரம் காலை ஆறு முப்பதுலேருந்து ஏழு முப்பது வரை, மாலை நான்கு முப்பதுலேருந்து ஐந்து முப்பது வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பதுலேருந்து பத்து முப்பது வரை, மாலை ஏழு முப்பதுலேருந்து எட்டு முப்பது வரை. இன்றைய ராகு காலம் காலை ஏழு முப்பதுலேருந்து ஒன்பது மணி வரை. குளிகை மதியம் ஒன்று முப்பதுலேருந்து மூணு மணி வரை. யமகண்டம் காலை பத்து முப்பது மணிலேருந்து பன்னெண்டு மணி வரை. இன்றைய சூலம் கிழக்கு திசை, பரிகாரம் தயிர். இன்றைய சூரிய உதயம் காலை ஐந்து மணி ஐம்பத்தி நான்கு நிமிடங்கள். இன்றைய திதி இன்று மாலை நான்கு நாற்பது வரை துவாதசி, பின்பு திரியோதசி. இன்றைய நட்சத்திரம் இன்று அதிகாலை நான்கு ஒன்பது வரை அஸ்தம், பின்பு சித்திரை. இன்றைய அமிர்த யோகம் இன்று அதிகாலை நான்கு ஒன்பது வரை அமிர்த யோகம், பின்பு சித்த யோகம். இன்றைய கரணம் இன்று அதிகாலை மூன்று நாற்பத்தாறு வரை பவம், பின்பு மாலை நான்கு நாற்பது வரை பாலமும், பின்பு கௌரவம். இன்று சந்திராஷ்டமம், சதயம் நட்சத்திரம் சந்திராஷ்டமம், கொஞ்சம் கவனமாக இருங்க. இன்றைக்கி இன்று வந்து பத்தாம் வகுப்பு மாணவருக்கு மாற்றுச் சான்றிதழும் தற்காலிக மதிப்பெண் பட்டியலும் தராங்க. மாணவர்கள் போய் வாங்கிக்கங்க. தமிழ் முழு மழை பெய்யுது. இந்த லீவில் இருக்க மாணவர்கள்லாம் கொஞ்சம் இந்த ஏரி, குட்டை, ஆறு, குளங்களை கொஞ்சம் தனியாக சென்று குளிப்பதை கொஞ்சம் தவிர்ப்பது கொஞ்சம் நல்லது. இன்றைய ராசி பலன் பார்த்தீங்கன்னா மேஷ ராசிக்கு ஒரு யோகக்காரன் சொல்லுவீங்க நீங்கள். நமக்கு ஒன்றுமே நடக்கலையே, எல்லாமே கஷ்டமாகுது, நீங்கள் நடக்க நினச்சிட்டு இருப்பீங்க, வருத்தப்பட்டிருப்பீங்க. அதெல்லாம் நீங்கி ஒரு யோகம் அளிக்கக்கூடிய ஒரு யோகக்காரன் இருக்க போகிறீங்க. உங்களுக்கு எல்லா விஷயத்திலும் ஒரு நல்ல ஒரு அனுகூலம் கிடைக்கக்கூடிய யோகம் நிறைந்த ஒரு அற்புதமான நாளாக அமைகிறது. ரிஷபராசி அப்படின்னு பார்த்து வச்சுல எல்லா விஷயத்திலும் பெருமைப்படக்கூடிய, எல்லா விஷயத்திலும் நீங்கள் பெருமைப்படுத்தக்கூடிய ஒரு நபராக நீங்கள் இருக்க போகிறீங்க. அது இந்த குடும்பம் சார்ந்த விஷயமோ, கல்வி சார்ந்த விஷயமோ, விளையாட்டு சார்ந்த விஷயமோ, இல்லை அது உங்களுடைய அலுவலகம் சார்ந்த விஷயம், எந்த விஷயமா இருந்தாலும் நீங்கள் பெருமைப்படக்கூடிய அளவுக்கு, பெருமை உங்களை படுத்தக்கூடிய அளவுக்கு உங்களுடைய செயல்பாடு மிக சிறப்பாக உன்னதமான செயல்பாடாக கண்டிப்பாக இருக்க போகுது. மிதுனராசி அப்படின்னு பார்த்து வச்சுக்கலாம், ஒரு மேன்மை நோக்கி செல்லக்கூடிய நாள். அப்படியே இல்லாமல் உங்களுடைய தொழில் சார்ந்த கல்வி சார்ந்த ஒரு மேன்மை, ஒரு முன்னேற்றம், அடுத்த கட்டத்தை நோக்கி செல்லக்கூடிய ஒரு மேன்மை நிறைந்த ஒரு அற்ப நாளாக இருந்தாலும் உங்களுக்கு அமைகிறது. கடகராசி என்பது கொஞ்சம் சோதனைகள், என்னடா நம்ம நினச்சே பார்க்குற போல விஷயம் நடந்து போச்சு, நம்ம ஒன்று நினச்சா ஒன்று நடந்தது, நீங்கள் ஒரு கொஞ்சம் ஒரு சோதனை கொடுக்கக்கூடிய சோதனை சோதனை நாளாக இருக்கும்போது உங்களுக்கு எட்டில் சனி பகவான் கொஞ்சம் சில விஷயங்களை கவனமாக முன்னெடுத்து செல்வது நல்லது. உங்களுக்கு மற்ற சோதனை இருந்தாலும் அந்த சோதனையை நீங்கள் சாதனையாக மாற்றக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாளாக தான் உங்களுக்கு அமையப்போகிறது. சிம்மராசினை பார்த்தா கொஞ்சம் சில வேலைகள் சில விஷயங்களை கொஞ்சம் கஷ்டத்தை மனவத்தை கொடுக்கக்கூடிய நாளாக இருக்குது உங்களுக்கு. அந்த கஷ்டமும் வந்து ஒரு தற்காலிகமான ஒரு கஷ்டம் தான். அது பணி சார்ந்து எந்த சார்ந்து இருந்தாலும் சில கஷ்டங்களோடு தொடங்கக்கூடிய செல்லக்கூடிய நாளாக இருந்தாலும் இந்த நாள் ஒரு இறுதியில் வந்து ஒரு நல்ல ஒரு வெற்றி, நல்ல ஒரு அந்த கஷ்டத்துக்கு ஏற்ற ஒரு பலன் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும் போது உங்களுக்கு ஏழில் சனி பகவான் இருந்தாலும் சில விஷயங்களை கவனமாக முன்னெடுத்து செல்வது நல்லது உங்களுக்கு. கன்னிராசி பார்த்தீங்கன்னா தேவையில்லாத தொல்லைகள், எதிர்பார்க்காத சில விஷயங்கள் வந்து நம்ம தேவையில்லாத தொல்லை பண்ண ஏன்டால் நம்ம ஒன்று நினச்சா அது நடக்குதுன்னு சில தொல்லைகள் இருக்கப்போது அந்த தொல்லைகளை நீங்கள் இன்று சமாளிக்க வேண்டிய ஒரு காலகட்டமாக கூட இருக்க வேண்டும். கொஞ்சம் கவனமாக இருக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா துலாம் ராசி நண்பர்களுக்கு துலாம் ராசி பார்த்துட்டு அமைதி கொஞ்சம் அமைதியை விரும்பக்கூடிய அமைதியாக இருக்கக்கூடிய நாளாக இருக்க போது உங்களுக்கு சில விஷயங்கள் பேசும்போது நீங்கள் பேசுவதை விட அமைதியாக ஒரு இருக்கக்கூடிய நாளாக உங்களுக்கு போது உங்களுக்கு. அதே சமயத்தில் சில பிரச்சனைகள் சில விஷயங்களை சிறப்பாக கையாண்டு சிறப்பாக முடிச்சு கொஞ்சம் அமைதியாக அப்பா என்று ஓய்வு என்று கொஞ்சம் அமைதியாக வீட்டில் இருக்கக்கூடிய நாளாகவும் இன்று அமைப்பது உங்களுக்கு. மொத்தம் உங்களுக்கு இன்று அமைதி நாளாக அமைகிறது. விருச்சிக ராசி கொஞ்சம் கவனத்தோடு செயல்படுகிற நாள். அனைத்து விஷயங்களையும் ஒரு முன்னெச்சரிக்கையோடு கவனத்தோடு ஒரு எதிர்கால திட்டத்தோடு நீங்கள் செயல்படக்கூடிய முன்னேறக்கூடிய ஒரு நாளாக இருந்ததுனால் கொஞ்சம் அனைத்து விஷயங்களையும் கொஞ்சம் கவனத்தோடு உங்களுடைய பணியை உங்களுடைய பேச்சை உங்களுடைய செயலை ஆரம்பிக்க வேண்டிய ஒரு நாளாக அமைகிறது. தனுசு ராசி பார்த்தா நிம்மதி நிறைந்த நாளாக அமைகிறது. எல்லா விஷயம் நிம்மதி, ஒரு விஷயத்தான் செஞ்சு முடிச்சுட்டேன், எனக்கு மன திருப்தி, எனக்கு மன நிம்மதி, நான் நிம்மதியாக இருக்குன்னு நீங்கள் சொல்லி முடிக்கக்கூடிய அளவுக்கு உங்களுடைய சில விஷயங்களை கல்வி சார்ந்த, பணி சார்ந்த, உடல் சார்ந்த சில விஷயங்களை நீங்கள் சிறப்பாக முடிச்சுட்டு ஒரு நிம்மதியாக இருக்கக்கூடிய நாளாக உங்களுக்கு அமைகிறது. மகராசி பார்த்தா கொஞ்சம் பக்தி, கடவுள் மேலே கொஞ்சம் பக்தி அதிகரிக்க போகுது உங்களுக்கு. இரண்டில் சனி பகவான் இருந்தால உங்களுக்கு ஏழை சனியோட ஆரம்ப கட்டம் இருந்தால கண்டிப்பாக உங்களுக்கு பக்தியை நோக்கி செல்வது சிறப்பு. பக்தியை நோக்கி சென்றதால உங்களுக்கு சனியில் இருந்து இருக்கக்கூடிய சில தாக்கங்கள், சனியால் வரக்கூடிய சில கஷ்டங்கள்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக மலை போல் வந்தாலும் பனி போல் நீங்கிறனால பக்தியோடு இருங்க. சனீஸ்வரன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க, காலபைரவரை வணங்குங்க. இதெல்லாம் வணங்கினாலும் கூட சனியுடைய கொஞ்சம் கஷ்டங்கள்லாம் நீங்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு பக்தி நிறைந்த நாளாக மகரத்துக்கு அமைகிறது. அடுத்து கும்பராசின்னு பார்த்தோன்னா வெற்றி நிறைந்த நாளாக அமைகிறது. கும்பத்துக்கு ஒன்று ஒன்றில் சனி பகவான் ஜென்ம சனி இருந்தால் அது சொந்த வீடு இருப்பதால் உங்களுக்கு வெற்றியும் நல்ல ஒரு முயற்சிக்கான ஒரு விஷயத்தையும் உங்களுக்கு கொடுப்பார். அந்த சமயத்தை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உங்களுடைய செயல்களில் வந்து ஒரு வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு வெற்றி அந்த நாளாக இந்த நாள் உங்களுக்கு கண்டிப்பாக அமையப்படும் உங்களுக்கு. அதனால் நீங்கள் முன்னெடுக்கொண்ட அனைத்து செயல்களும் உங்களுக்கு வெற்றி நிச்சயம். ஆனால் ஒரு கவனத்தோடு முன் யோசனையோடு யோசித்து செய்வது சிறப்பு.
மீனராசி அப்படின்னு பார்த்தா உங்களுக்கு பன்னிரெண்டு சனி பகவான் உங்களுக்கு ஏழை சனியோட இறுதி காலத்தில் இருக்கீங்க. அதனால் நீங்கள் எடுக்கின்ற விஷயங்கள் வந்து நல்ல ஒரு நன்மை பயக்கக்கூடிய நாளாக அமைகிறது. யோசித்து கஷ்டப்பட்டு பயப்படாமல் எது செஞ்சாலும் ஒரு நன்மை கிடைக்க போகுது. உங்களுக்கும் நன்மைகள் மற்ற செய்யக்கூடிய ஒரு அற்புத நாளாக அமைகிறதுனால நன்மைகளை பெற்று நன்மைகளை செய்யக்கூடிய ஒரு சிறந்த நாளாக அமைகிறது. மீனராசி அன்பர்களுக்கு மற்றும் அனைத்து ராசி அன்பர்கள் நாள் ஒரு இனிய நாளாகவும் ஒரு வெற்றி நாளாக அமைய நான் வேண்டிக்கிறேன். நீங்களும் உங்களுடைய இஷ்ட தெய்வம் குல தெய்வனை உங்கள் பணி மேற்கொள்ளுங்கள். வெற்றி நிச்சயம். நன்றி, வணக்கம்.